நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் சுகாதார விழிப்புணர்வு அறிக்கை. தற்பொழுது பெய்திருக்கக்கூடிய கோடை கனமழை பொழிவு, கோடை மழைப்பொழிவில் நிறைய இடங்களிலே நல்ல நீர் தேங்கி இருக்கிறது. இந்த நல்ல நீர் கொசு உற்பத்திற்கு, அதாவது அபாயகரமான கொசு, ஏடிஎஸ் கொசு உற்பத்திக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்பதனால கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான ஒரு மக்களே நாம நினைச்சாதான் முடியும். ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும் அவரவர் வீட்டில் தேங்கி இருக்கக்கூடிய நல்ல நீரை எங்கெங்கெல்லாம் கொசு உற்பத்தி ஆகணும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏடிஎஸ் கொசு என்பது நல்ல தண்ணியில் உற்பத்தி ஆகும். அதாவது ஏடிஎஸ் கொசு பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 700 வகையான கொசு இருக்கு. இதில் ஒவ்வொரு கொசுவும் ஒவ்வொரு நோயை உண்டு பண்ணக்கூடியது. இதில் ஒரு கொசு தான் அது டெங்குவை உண்டாக்கக்கூடியது. இதே கொசு தான் மலேரியா, கொசுக்கள் தான் மலேரியா, மேலும் பல்வேறு சிக்கன் குனியா எல்லாத்தையும் உண்டு பண்ணுது. ஆனால் அந்த டெங்கு கொசு பகலிலே நல்ல நீரிலே அதாவது நல்ல நீரிலே உற்பத்தி ஆகும். மிக வேகமாக ஒரு முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு வேகமாக அது பரவி அது வேகமாக தன் இனத்தை பெருக்கக்கூடியது. நல்ல தண்ணியில மட்டும்தான் பரவும். அந்த நல்ல தண்ணி மழை தண்ணி. அந்த மழை நீரை நாம தேங்கி இருக்கும் மழை நீரை எங்கெல்லாம் தரையில தேங்கியிருந்தா கூட பெரியாத அது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது. தரையில தேங்கினா கூட அது நல்ல நீர் கிடையாது. எங்கெல்லாம் தேங்கும்? தேங்காய் சிரட்டை, டயர், பாலித்தீன் பேப்பர், சின்ன பாலித்தீன் பேப்பர் கிடக்கும், விழுந்து கிடக்கும். அந்த பாலித்தீன் பேப்பர்ல கொஞ்சோண்டு தண்ணி தேங்கி இருக்கும். உங்க வீட்டில் பாட்டில் கிடக்கும், இல்லது ஏதாவது மூடி, பாட்டில் மூடி, ஒண்ணுமே இல்லை. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குரோட்டன்ஸ் வச்சிருக்கக்கூடிய பூந்தொட்டியில அடியில ஓட்டை இல்லைன்னா அதுல தண்ணி தேங்கி இருக்கும். வாழை மரத்துல கூட அந்த இது கொசு உற்பத்தி பண்ணும். வாழையோட இலையில அந்த அடியோட இணையிற இடத்துல அதுல தண்ணி தேங்கி இருக்கும். வாழையில சில குரோட்டன்ஸ் கூட அந்த இலையில அப்படியே விரிஞ்சு போகக்கூடிய அந்த மடல் விரியும் இடத்துல அந்த அடியில தண்ணி தேங்கி இருக்கும். அதுல கூட முட்டையிடும். ஆக நல்ல நீரில் முட்டையிடக்கூடிய இந்த ஏடிஎஸ் கொசு மிக வேகமாக பரவக்கூடியது. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இந்த கோடை வெப்பம், இந்த கோடை சீதோஷ நிலை, இந்த கோடை மழையில் இருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு தொடங்கி இப்போ மே மாதம் முதல் வாரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கிய மழை இன்றைக்கு மே மாத இறுதி வாரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கே பரவி இருக்கும் கொஞ்சம், இதுக்கு மேலும் பரவாமல், இது இப்பவே கொஞ்சம் முட்டையிட்டு இருக்கும். ஆகவே இதற்கு மேலும் அது முட்டையிடாமல் அதை நாம ஒவ்வொருவரும் இணைந்து ஒத்துழைப்பு தந்தால் நாமே நம் காத்துக் கொள்ளலாம். ஒரு கொசு கடிச்சா போதும், ஜுரம் வந்துடும். அந்த கொசு எப்ப இருந்து எங்க இருந்து வந்து கடிக்குன்னு சொல்ல முடியாது. திறந்து போட்டிருக்கக்கூடிய வாட்டர் டேங்கு, சின்டெக்ஸ் டேங்கு, மூடி இருக்க திறந்து போட்டிருக்கக்கூடிய தொட்டி, தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணீர், தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிறத்துல ஒரு புழு வளைந்து நெளிந்து ஓடிட்டு இருக்கும். அதுதான் அந்த கொசுவோட லார்வா. ஆகவே ஏதோ ஒரு புழு நினைச்சிட்டு கூடாது, அதுதான் கொசுவோட உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த குஞ்சுகள், லார்வா. அதுதான் கொசுவா மாறும், மிக வேகமாக பரவிடும், மிக வேகமாக உற்பத்தி ஆகும். அதுவும் இந்த கோடை வெப்பம் அதற்கு வளர்ச்சிக்கு மிக சாதகமாக இருக்கும். இந்த இதமான வெப்பம் குளிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழையில கூட பெருசா வராது. இந்த தென்மேற்கு பருவமழை காலை தொடங்கக்கூடிய நேரத்தில் பெய்யக்கூடிய மழையை விட இப்ப கூடுதலா பெஞ்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே மழை பெஞ்சிருக்கு, எல்லா இடத்துலையுமே தண்ணி தேங்கி இருக்கு. பொதுவாக நீங்கள்லாம் உங்க வீட்டில் வந்து கோடையில உங்களுடைய விலங்குகளுக்கெல்லாம் தண்ணீர் வச்சிருப்பீங்க. நம்ம அதை நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டோம். குருவிகளுக்கும் பறவைகளுக்கும், அதாவது எல்லா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் தொட்டி அமைச்சிருக்கலாம், அல்லது உங்க காம்பவுண்ட் சுவற்று மேலேயோ ஒரு தொட்டியில் வச்சிருக்கலாம். இவையெல்லாம் நம்மளுக்கு அந்த தண்ணீர் இப்போ தேவையில்லாத ஒன்று. அந்த தொட்டில நீங்க திருப்பி கவிழ்த்து போட்டுருங்க, தண்ணீர் தேங்காதவாறு. ஏற்கனவே தண்ணி இருந்தாலும் அதை ஊற்றி விட்டு கவிழ்த்து போட்டுருங்க. உங்களுடைய அதாவது ஒரு அரசு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு வீட்டை போய் கொல்லைப்பக்கம் வரைக்கும் உங்களுடைய சமையல் கட்டு வரைக்கும் கழிவறை வரைக்கும் போய் சோதனை செய்வது என்பது மிக இயலாத காரியம். நாம் நம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்து நம் சுகாதாரத்தை நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்திலிருந்து வரும். அண்டை மாநிலத்தவர்கள் முதல்ல கேரளாவிலிருந்து தான் வரும். கேரளா, கர்நாடகா, அப்புறம் தமிழ்நாடு, அப்புறம் தான் புதுச்சேரி, காரைக்காலுக்கெல்லாம். ஆகையினால நாமும் பிற மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். பார்க்கும் இடத்துல மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை, மழைநீர் தேங்குன்னா குளங்குட்டையிலலாம் விடாது. சின்ன ஒரு பாட்டில், பாத்திரம், டயரு, பாலித்தீன், இந்த மாதிரி இது தொட்டி திறந்து இது தொட்டி, இதெல்லாம் எதாக இருந்தாலும் நீங்க மழைநீரை சேகரிங்க. மழைநீரை சேகரித்தால் மூடி வச்சிருங்க. அதுல போய் கொசு போய் உள்ள போய் முட்டை போடாத அளவிற்கு அதுல போய் அமரக்கூடாது, கொசு உள்ளே போகக்கூடாது. அதுல அமர்ந்துன்னா மேல அப்படியே ஆடை மாதிரி ஒரு முட்டையை போட்டுரும். அது அடியில போய் அது இனப்பெருக்கத்தை பண்ணி அது கொசுவா மேல வந்து பறந்துரும். ஆகையின் காரணமாக மழைநீரை சேகரிப்போம், மூடி பாதுகாப்போம், கொசு உற்பத்தியை தடுப்போம். டெங்கு போன்ற சிக்கன் குனியா போன்ற நோய்களிலிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு ஊராட்சி இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய ஊராட்சியில் உள்ள சுகாதார பணியாளர்கள் ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருப்பாங்க, ஒரு 4 பேர் இருப்பாங்க. இவர்கள் அனைவர் வீட்டுக்கும் போய் அந்த சுகாதாரத்தை பேணுவது என்பது கடினம். ஆகவே நாமே நம் சுற்றுப்புறத்தை, நாம பக்கத்து வீட்டில், நீங்க போய் பக்கத்து வீட்டில் பூட்டியே கிடக்கலாம் வீடு, அந்த வீட்டில் யாருமே இல்லாமல் இருக்கலாம். அப்படியே பாருங்க, அந்த காம்பவுண்ட் வழியா ஏதாவது உங்களுக்கு கண்ணில் திறந்து தென்படுதான்னு அவர்களுக்கு கால் பண்ணி அதை அழிக்க சொல்லுங்க. இல்லைன்னா குச்சி வச்சு அதை தள்ளிவிடுங்க. இல்லை ஏதாவது ஒரு நடவடிக்கை நீங்க மேற்கொள்ளுங்க. உங்க வீட்டு கொசு இல்லை, எங்கேயோ விடுற கொசு தான் உங்களுக்கு வந்து கடிக்கும். பேருந்து நிலையம் போவீங்க, பஸ்ல போவீங்க, பஸ் எங்க பகலில் கடிக்கும் கொசு, பெரும்பாலும் பகலில் கடிக்கும் கொசு அது டெங்குவை ஏற்படுத்தும். டெங்கு வந்தா உயிரிழப்பை ஏற்படுத்தும். ஆகையினால ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்வது, வருமுன் காப்போம், வந்தபின் அவஸ்தைப்படுவதை விட வருமுன் காப்போம், முன்னெச்சரிக்கை எடுப்போம், அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், சுகாதார பணியை மேம்படுத்துவோம். நம்மை நாம் காக்க நாமே தீவிரமாக இறங்கி சில நிமிடங்களிலேயே சில மணி நேரங்கள் செலவிட்டாலே அதை நாம் அந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம். ஆகவே நம்முடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள நல்ல நீர் தேங்காமல், பகல் கொசு, ஏடிஸ் கொசு உற்பத்தியாகாமல் டெங்குவை ஒழிப்போம் என்று சபதம் எடுப்போம். இன்றிலிருந்து இந்த ஒரு வார்த்தைக்காகவாவது உங்களுக்காகவாவது இந்த பணியில் செய்வோம். ஒரு நாள் சில நிமிடங்கள் கூட போதும். நன்றி.